கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு விழுந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா அவள் தளதளவென்று ததங்கி நிற்கும் பருவமடா கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் சாறு விழுந்து தட்டி தட்டி சிற்புகள் செய்த சுட்டு சுட்டு கொண்டன கண்கள் தொட்டு தொட்டு சென்றன கைகள் சுட்டு சுட்டு கொன்ற கண்கள் நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வந்து நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வந்து தட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் இன்னும் சாறு விழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா அவள் தளதள வென்று நிற்கும் விக்கும் பருவமடா தங்க போல் வருகிறாள் அள்ளி தாண்டுகள் போலே வாழுகிறாள் தங்க ரதம் போல் வருகிறாள்ண்டினை போலே வாழகிறாள் குங்கும பூ போல் சிரிக்கிறாள் இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள் குங்கும பூ போல் சிரிக்கிறாள் இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள் தட்டி தட்டி செந்தன கண்கள் நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வந்து கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு விழுந்து தட்டி தட்டி சீட்டுகள் செய்த உருவமடா அவள் தளதள வென்று ததும் பருவமடா காலையில் மலரும் தாமரை பூ கருக்களில் மலரும் மல்லிகைப்பூ காலையில் மலரும் தாமரை பூ அந்த கருக்களில் மலரும் மல்லிகைப்பூ இரவில் மலரும் மல்லிப்பூ அவள் என்று மனக்கும் முல்லைப்பூ இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்று மனக்கும் முல்லைப்பூ கட்டி தங்கம் வெட்டி காதல் என்னும் சாறு விழுந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா அவள் தளதளவென்று ததுங்கி நிற்கும் பருவமடா